வணக்கம், நான் Sutherson Mahesh. மும்பை மாநகராட்சி சம்பந்தமான கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்துல கிராம பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, முடிவுகள் வந்துருச்சு. மகாயுதி அப்படின்னு சொல்லக்கூடிய என்டிஏ அலையன்ஸ் பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தற்பொழுது 29 மாநகராட்சிகளுக்கான தேர்தல் இந்த மாதம் 15ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. 16ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவரவிருக்கிறது. முக்கியமான ஒரு மாநகராட்சியா மும்பை மாநகராட்சி பார்க்கப்படுது. 227 இடங்கள் இருக்குது. இந்த மாநகராட்சியில 114 பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஸோ யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு we preside அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோல நம்ம அந்த முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். கூட்டணி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா eknath shinde shiva sena, bjp இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து களம் காண்றாங்க. அதே நேரத்துல udhdhav Thackeray shiva sena and raj Thackeray அவருடைய மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. congress அங்க இருக்கக்கூடிய குட்டி குட்டி கட்சிகளோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. We preside அவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். மும்பையினுடைய பாப்புலரான ஃபேஸ் யார் அப்படின்ற கேள்விக்கு உத்தவ் தாக்கரேன்னு சொல்லிட்டு 20% மக்களும், eknath shinde அப்படின்னு சொல்லிட்டு 16% மக்களும், devendra fatnavis அப்படின்னு சொல்லிட்டு 14% மக்களும், raj Thackeray அப்படின்னு சொல்லிட்டு 8% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது இப்ப இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய செயல்பாடு, அதற்கு நீங்க என்ன மாதிரியான ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்ற கேள்விக்கு வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு 19.1% மக்களும், குட் அப்படின்னு சொல்லிட்டு 29.3% மக்களும், ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 19.6% மக்களும், பேட் அப்படின்னு சொல்லிட்டு 16% மக்களும், வெரி பேட் அப்படின்னு சொல்லிட்டு 16% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஆவரேஜான ஒரு பதிலாக தான் நம்ம பார்க்க முடிகிறது. பேட், வெரி பேட் ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா 32% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ஆவரேஜான கவர்மெண்ட்டுக்கான ரிப்போர்ட் கார்டை நம்ம பார்க்கலாம். அண்ட் அடுத்தது மும்பை மாநகராட்சி அதனுடைய ரேட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு 11.2% மக்களும், குட் அப்படின்னு சொல்லிட்டு 22.3% மக்களும், ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 32.4% மக்களும், பேட் அப்படின்னு சொல்லிட்டு 19.1% மக்களும், வெரி பேட் அப்படின்னு சொல்லிட்டு 15% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிலுமே வந்துட்டு ஒரு ஆவரேஜான பதிலாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா bjp அடங்கிய என்டிஏ அலையன்ஸ் 47% வாக்குகளையும், udhdhav Thackeray shiva sena and mns இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 41% வாக்குகளையும், congress 12% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp அவர்கள் 68ல இருந்து 78 இடங்களையும், eknath shinde shiva sena 38ல இருந்து 48 இடங்களையும், congress 12ல இருந்து 20 இடங்களையும், udhdhav Thackeray shiva sena 52ல இருந்து 60 இடங்களையும், மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா 4ல இருந்து 8 இடங்களையும், மற்றவர்கள் 6ல இருந்து 12 இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஓவராலா அலையன்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ 106ல இருந்து 126 இடங்களையும், udhdhav Thackeray shiva sena mns இந்த அலையன்ஸ் 56ல இருந்து 68 இடங்களையும், congress 12ல இருந்து 20 இடங்களையும், மற்றவர்கள் 6ல இருந்து 12 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. We preside இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது என்டிஏ மினிமம் சீட் பிடித்தார்கள் 106, அங்க ஒரு தொங்கு மாநகராட்சி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேக்சிமம் சீட் பிடித்தார்கள்னா 126 அவர்களினுடைய ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல மற்றவர்கள் மேக்சிமம் சீட் பிடித்தால் கூட ஆட்சியை பிடிக்க முடியாது. இங்க ஒண்ணு என்டிஏ இந்த மாநகராட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது தொங்கு மாநகராட்சி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. We preside wait பண்ணி பார்க்கலாம் மும்பை மாநகராட்சி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.